இன்னைக்கு வந்து பிளாக் ஸ்க்ரீன் தான். ஸோ நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணா பொண்ணு சீனிக்காவுக்கு பர்த்டே கொண்டாடினோம். ஸோ அந்த பர்த்டே ஃபோட்டோஸை அடுத்தடுத்து இன்னைக்கு லைவ்ல வைக்க போகிறதுனால பிளாக் ஸ்க்ரீன். ஓகே, எதுவும் கோச்சுக்காதீங்க. வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ, நான் என்ன சொல்ல வந்தேனே, நிறையா சொல்ல வந்தேன். என்னென்ன சொல்ல வந்தேன்?
பாப்பா வேற கீழே தனியா இருக்கா.
அதான் வந்துட்டு
மழை வருதுப்பா.
உடம்பு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க.
கொடை இல்லையாமாப்பா, அதையும் கேட்டேன்ப்பா.
என்ன துண்டு போட்டு வச்சுட்டு வந்துடுவாங்கப்பா. இங்கே பாருப்பா,
கொண்டையோட இருக்கிற போட்டோ தான் வைக்கணுமா?
நீ கொண்டே வந்தால் கொண்டே தான் வைக்க முடியும். வணக்கம் சார் அண்ட் மேடம்.
ஹாய்.
வணக்கம் கீர்த்திமா, எப்படி இருக்கே? நன்னா இருக்கேலா கீர்த்திமா? சௌக்கியமா?
வரண்டா.
ಉಂಟ ಆಗಿತ್ತಾ ಕೀರ್ತಿಮಾ? ఏమి ಉಂಟಾಗಿದ್ದು?
என்னங்கப்பா நடக்குது? அக்கா பொண்ணுக்கு பர்த்டே இன்னைக்கு.
ஆமாம், அதனால் அங்கே போயிருந்தோமா, அதனால் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோமா, அதனால் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு அப்படியே லைவ் போட்டுடலான்னு போட்டோமா. ಕೀರ್ತಿಮಾ, ಉಂಟಾಗಿತ್ತಾ? ఏమి ಊಟ ಈ ರಾತ್ರಿಗೆ ನಿಮ್ಮ ಮನೇಲಿ?
Veg fried rice.
ಓ ವಾವ್.
ஹஸ்பண்ட் வந்தாச்சா?
ஏன் கீர்த்திமா வெஜ்ஜு, நான்வெஜ்ஜுக்கு ஏன் போகல?
ஓ சூப்பர் சூப்பர் அப்படின்னு கீர்த்தி சொல்லியிருக்காங்க.
S S S.
ಹಾ ಆಯ್ತು.
ಯಾಂತ್ರ ಊಟ?
ಅತ್ತ veg fried rice.
Sorry, veg fried Raisa?
Why no non veg today?
ಯಾಕೆ ನಾನ್ ವೆಜ್ ಅದನ್ನು ಮಾಡ್ಸಲ್ವಾ? ಅಯ್ಯೋ, நான் பேசுகிற கன்னடம் வேற. கீர்த்தி கீர்த்தி செல்லக்குட்டிக்கு புரியும் அதே.
நைட் ஷிஃப்ட். கீர்த்தி சிஸ்டரோட ஹஸ்பண்டுக்கு நைட் ஷிஃப்ட் ஆமா.
ஓ அப்படியா? Super super super. கீர்த்தி செல்லக்குட்டி. ஆத்தாடி.
ஆ சண்டே
ஆயிடுச்சுல்ல, அதான் no non veg.
Sunday
Sunday non veg சாப்பிட்டதுனால இப்ப நோ நான்வெஜ்.
Ah okay okay.
2 நாள் தான், நான் ஒரு நாள் தான் நான் Mute போட்டீங்களோ?
Yes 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 yes. இல்லை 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 இல்லை.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு, அன்மியூட் பண்ணியாச்சு.
ஆ எப்படி இருக்க கீர்த்தி செல்லக்குட்டிமா, சௌக்கியமா? இந்த ஜேபி மாம்சை பிரிஞ்சு எப்படி நீ இவ்வளோ நாளா சோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறியா?
அவங்க புருஷனை பத்தி கேட்டா கூட ஒரு பிரயோஜனம் உண்டு.
எப்படியோ இந்த ஜேபி மாம்சை பிரிஞ்சு இவ்வளோ நாளா எப்படி? பரவாயில்ல, இன்னைக்காச்சு.
சூப்பர். நீங்க பாரு, உன்னை பிரிஞ்சுதான் அவங்க சூப்பரா இருக்காங்களாமா.
ஆ எப்படி இருக்கேன்னு கேட்டதுக்கு தான் அந்த பதில் இப்போ வருது.
ஓஹோ, ஐயோ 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 ஐயோ.
ஓ
கன்னடால என்ன மொழி, என்ன வார்த்தை?
கன்னடாலையும் ஐயோ ஐயோ தான்.
யூனிவர்சல் லாங்குவேஜா? ஐயோ ஐயோ.
ஆமாம், இங்கிலீஷில் சொன்னாலும் ஐயோ ஐயோ தான்.
இல்ல அது oh no
Oh no oh no oh no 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 no.
oh no oh no oh no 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 no.
இப்போ நீ தெரியல தெரியல.
ஏய் கம்முனு.
வணக்கம் உறவுகளுக்கு இரவு வணக்கம் சொல்வது நான் உங்கள் collaboration-with-JP. வணக்கம் உறவுகளை, எந்த ஊர்ல இருந்து பேசிட்டு இருக்கீங்க, யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு நான் கீர்த்தி செல்லக்குட்டி கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
Keerthi from Bangalore.
S,
அதான் கீர்த்தி சிஸ், நீங்க ஏதோ கடை வச்சிருக்க சொன்னீங்கல்ல, என்ன கடை வச்சிருக்கீங்க?
புட் துணிக்கடை. நான் சொல்றேன் கேளு, எனக்கு கீர்த்தி செல்லத்தை பத்தி எனக்கு தெரியாதா?
துணி கடை.
என்ன பண்றீங்க?
நல்லா தான் இருக்கீங்க. அப்ப ஏன் ஃபேஸ் காட்ட மாட்டீங்க?
அதாவது
அது எல்லாம் ஃபுல்லா கொஞ்சம் ஹெவி சாப்பாடுங்கிறதுனால டயர்டா இருக்கு. நான் நல்லா இருக்கேனா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நான் நல்லா இருக்கேனா? என்ன வடிஞ்ச மூஞ்சோட கொடூரமா கொண்டைய போட்டுக்கிட்டு கொடூரமா இருக்கேன்.
கொண்டைய போட்டுக்கிட்டு
கொண்டை போட்ட கொடூர கொரில்லா குரங்கு மாதிரி இருக்கேன். தயவு செஞ்சு என் மூஞ்ச மாத்து.
அதோட மோசமா நான் இருக்கிறேன். ஊ எப்படி இருக்கிறேன்?
நீயாவது நல்லா இருக்க,
எனக்கே நான் பார்த்தா கொடூரமா இருக்குது.
நீ நல்லா இருக்க.
மா
என்னப்பா கால்ல இவ்வளவு இப்படி தோல் உரியுது?
தெரியலப்பா, ஏதாவது புதுசா வியாதி வந்துச்சு எனக்கு தெரியல.
ஹாய் மர்சூக் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
மருசு எனக்கு மெசேஜ் வரலையே.
சப்பி பாய்
ஐயோ என்னையா இதெல்லாம்? ட்ரெண்டிங் தளபதி மாப்பிள, நீண்ட வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நம் லைவில் மாப்பிள.
ஹாய் டிடி.
எப்படி இருக்கு மாப்பிள? சௌக்கியமா மாப்பிள?
கீர்த்தி சிஸ் வந்து ஆமா, மேக்கப் பியூட்டியோட நேச்சுரல் பியூட்டி தான் சூப்பர்.
ம் ம்
அத்தை வராங்களா?
கொடை எடுத்துட்டு தான் வந்துடுறாங்க. மழையை நின்று போச்சு. இது எப்படி?
டிடி எப்படி இருக்க? காலேஜ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அந்த பாப்பா அழகா இருக்கு. பட் அந்த ஆயா யாரு மாமா? அந்த ஆயா அவங்க வீட்ல வேலை செய்யற ஆயா டிடி.
ஆமாம்ல.
அவங்க வீட்ல வேலை செய்யற ஆயா அது. கவலைப்படாத, பயப்படாத. ஓகே. ஆல் மெசேஜ் கொடுக்கலையா? அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு மஸ்ரூப் ப்ரோ. நீங்க சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணாம இருக்கிறவங்களாம் கீழே டபுள் டேப் பண்ணி மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
Masrook, what is the night today dinner Masrook?
நல்லா இருக்கேன் என் அக்காவே. தாங்கள் எப்படி இருக்கீங்க அக்கா செல்லம்? என்ன இன்னைக்கு திடீர்னு பாசம் பொங்குது டிடிக்கு? நாங்க நல்லா இருக்கோம்டா.
முதல்ல கழுவி ஊத்திட்டதுனால அக்கா கோவப்பட்டுறக்கூடாதுல்ல. ஏப்பா மழை நின்றுச்சுப்பா, அத்தை வந்துடுவாங்கப்பா. தங்க மகள் என்று சிங்க நடை போட்டு அருகில்
நான் சவுதியில இருக்கேன். இன்னும் அங்கதான் இருக்கீங்களா Masrook bro? Okay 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 okay. அக்காச்செல்லாம்
சவுதியிலிருந்து வரும்போது நம்மளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க ப்ரோ.
அக்காச்செல்லாம் எப்பவுமே அழகுதான். பயபுள்ள என்ன எதுக்கும் அடி போடுறான்.
இப்போதான் கழுவி ஊற்றணும், அதுக்குள்ளே எப்படி இப்படி ஆடணும்? ஏன் மாப்பிள்ள இதில் ஏதாவது உள்நோக்கம் இருந்தால் சொல்லுவோம் மாப்பிள்ள, நானும் கொஞ்சம் கரெக்டாக உஷாராயிக்கிறேன்.
அது ரொம்ப நாள் ஆச்சு இல்ல. அது
சலங்க சத்தம் கேட்குதா?
ஆ ஆ வந்துட்டேன். ம். அது ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் பாசம் பாயாசமா வடியுது. ஐயோ. ஆ ஆ, வடிட்டோம் வடிட்டோம். திகட்டாம இருந்தா பரவாயில்ல டிடி. அக்காவை விட யாரு அழகு? அப்படி கேளு கிட்ட, அப்படி கேளு.
கேளு, உருட்டு.
நாலு வார்த்தை நறுக்குன்னு கேளு.
மூவாயி உருட்டு உருட்டு மாப்பிள.
அழகே பொறாமைப்படும் பேரழகு என் அக்கா. ஆ ஆ ஆ I want more.
ரைட்டுயா. என் வீட்டு காசான மாப்பிள்ளை தெரியல. இத்தனை நாள் கழிச்சு வந்து என் மாப்பிள்ளை ஏதாவது பைத்தியம் முடிச்சுக்கிச்சா? இத்தனை நாள் லைவ் வராம வந்து.
என் தம்பி இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு தான் தெளிவா பேசுறான். ஏன் டிடி அப்படிதானே? யூடியூப் நயன்தாரா என் அக்கா. அச்சோ. ஆஹா.
அடுத்த கமெண்ட் இப்படிலாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான், இருந்தாலும் உண்மையை பேசியா பழகிட்டதுனால இது எதுவுமே சொல்ல முடியாது.
என் அக்கா அழகுக்கு மற்றவங்கெல்லாம் கால் தூசு. அப்படி சொல்றா, அப்படி சொல்றா, அப்படி சொல்றா. தம்பிடா மஸ்ரூக் வந்து ஹைதராபாத் பிரியாணி அண்ணா அக்கா. Okay okay okay, super super. அந்த துபாயில போய் நம்ம ஊர் சோறையை தான் திங்கணுமா, பிரியாணியை தான் திங்கணுமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, லைக் பண்ணலைன்னா இப்பெல்லாம் கமெண்ட் வராதாமாப்பா, தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
லைக் பண்ணலைன்னா கமெண்ட் வராதாமா, அவங்க கமெண்ட்ஸ் நம்ம சேனல்ல வராதாமா. சென்னையின் அழகு, சென்னையின் அழகு ராணி. டேய் அக்கா சேலம்டா, சென்னை இல்ல சேலம். பார்த்து ஐஸ் வைடா, மழை வந்துட்டு இது வேற வெளியே. ஏதாவது ஒரு பொருளை டேக் பண்ணலாம், இருங்க. டிடி ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணு. செங்கல்பட்டின் செவந்த கன்னம் உடையவள். டேய் போதும்டா, ஆல்ரெடி இங்கே குளிர் இருக்குது. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ண வரேன். இன்னைக்கு என்னப்பா வைக்கலாம் டேக் ப்ராடக்ட்டு? ஒரு மாஃப் வச்சாச்சு. மதுரையின் மல்லி போன்ற முகம்.
ஒரு மெசேஜ் வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சா?
சேலம் இல்லைப்பா, டேக் பண்ண ப்ராடக்ட்டு. சேலம் மாவட்டத்தின் செல்வ நாயகி. நெக்ஸ்ட்டு சூப்பர் சூப்பர் டிடி.
தூங்கியே இருப்பேன். இன்னும் ஏதாவது கமெண்ட் முடியாத நானே தூங்கி போயிருப்பேன்.
நான் தான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுடா அப்படின்ட்டு. நான் பர்மிஷன் கேட்டு தான் போனேனாக்கும். ம் எங்க இந்த டேக் பண்ணது வரல. ஹைதராபாத்தின் ஆலியா ஃபுட். அப்புறம் கடைசியில் இது எதுவும் ப்ராங்க்குன்னு சொல்ல மாட்டியே ஏன் டிடி?
ஏதாவது ப்ராங்க்குன்னு சொன்னீங்கன்னா அக்கா அழுதுருவேன் பார்த்துக்க. ஓகே தீபி அக்கா, ஜெயபிரகாஷ் அண்ணா அப்படின்னு மசூரத் ப்ரோ சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் ஐஸ்வர்யா ராய். ஆ சத்யா. கரெக்டாக அத்தெல்லாம் வீட்டுக்கு வந்தோடனே மழை வருது மறுபடியும். ஏன் டிடி, எப்படி இதெல்லாம் இப்போ காலேஜுக்கு போய் புதுசாக கற்றுக்கிட்டியா? அப்பப்போ பேய் தெரியுது பொழுகுது. கத்துக்கல அக்காவை பார்த்ததும் தானா பொங்குது. நீ என்ன இன்னைக்கு பார்க்கவே இல்லையே, இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே கவிதை பொங்குதா? சேர்றா உர்றா உர்றா சொல்றா சொல்றா. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உன் காதுல இருந்து ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் வரும். வரும்போது அக்கா கொஞ்சம் கேட்டு மனசு குழு குழுன்னு குளுந்துக்கிறேன். நீ சொல்றா நீ சொல்ற. காசா பணமா? மனசோ இப்ப தந்தி அடிக்குது, மாமன் அடிக்கு மத்தல தும் தும் தல தும் தும் தல தும் தும். சிரிப்போ இப்ப மின்னல் அடிக்குது, ஆசை பொண்ணுக்கு அச்சர தும் தும். சேலையத்தான் கட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது, மாலை தும் தும் மஞ்சள் தும் தும் மாத்து அடிக்கும் மங்கள தும் தும் ஓல தும் தும் உடுக்கு தும் தும் உடம்பு திட்டுக்கு முத்திக தும் தும். Hi Jenny, welcome welcome welcome. Odia Odia Odia. பாய் அக்கா அண்ணா. இங்கே டைம் 7:22. Okay okay okay. பாடாமல் கமெண்ட்டை படிடி. ஏ இப்போ தானே நீ வந்திருக்கிற, எவ்வளோ நேரம் ஏன் லேட்டு, எங்கே போயிருந்த? நானே ப்ராடக்ட்ஸ் டேக் பண்ணது எதுவும் வரலையேன்னு புலம்பிகிட்டு இருக்கிறேன். நேத்தானே அந்த டேக் பண்ண ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துச்சு லைவில். டுடே வண்டி சர்வீஸ். இப்போ தான் நான் வண்டி வாங்கினேன், அதுக்குள்ளே சர்வீஸா?
என்னப்பா எனக்கு ப்ராடக்ட் டேக் பண்ணது வரல லைவ்ல. உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் டேக் ஆகுதான்னு பாருங்கள். ஏதாவது 500 கிலோமீட்டர் ஓடுனா ஃபஸ்ட்டு சர்வீஸ். 500 கிலோமீட்டர் ஓட்டிட்டியா அந்த வண்டியை? வண்டி எடுத்து சுற்றுறது மட்டுமே தான் வேலையை வச்சுட்டு இருக்கியாடி என்ன? ஆ, சாப்பிட்டாச்சா ஜெனி? எங்கிட்டு கேமராவை திருப்பினாலும் இதாவதையா இல்லை சை. ம். கையில் வேற மருதாணிடி, கம்மியாக கேளு. மருதாணி வச்சிட்ருக்கியா? மருதாணி வச்சிட்ருக்கியா? என்ன விசேஷம்? என்ன விசேஷம்? என்ன விசேஷம்? எதுக்கு மருதாணி வச்சிருக்க? சொல்லு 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 சொல்லு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எப்போ சாப்பிட்ட? எத்தனை மணிக்கு சாப்பிட்ட? நீ சமைச்சியா? யார் சமைச்சாரு? பாடி ஹீட் அதான் போட்டேன். ஓகே ஓகே ஓகே. இப்போ கேட்குறேன் பாரு கேள்வியை. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமைச்ச? நீ சமைச்சியா இல்லை உங்கள் வீட்டுக்காரர் சமைச்சாரா? எத்தனை மணிக்கு சமைச்சாரு? நீ எத்தனை மணிக்கு சமைச்ச? சங்கி வீட்டில் பறிச்சுட்டு வந்தேன். Okay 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 okay. அடி போடி, ஏண்டி? என்ன யாரையும் காணோம் தெரில, யாரையும் காணோம். எனக்கே தூக்கம் தூக்கமாக வருது. நான் லைவ் போடலன்னு யாரும் சொல்லக்கூடாது, அதனால நான் லைவ் போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் லைவ் முடிச்சிடலாம். அபி முருகேஷ் ப்ரோ, முகிலன் அண்ணா, யாரையும் காணோம். விடு விடு விடு. நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. நாமளும் ஒரு 5 நிமிஷத்தில் லைவ் முடிக்கலாம், சீக்கிரம் தூங்கலாம்.
Dosa chicken gravy super அப்பு. சிக்கன் ஏண்டி பாடி ஹீட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிற, சிக்கன் கிரேவி சாப்பிட்றேன்னு சாப்பிட்ருக்கேன்னு சொல்கிற, என்னடி நினச்சிட்டு இருக்கிற நீ? அப்புறம் எதுக்கு மருதாணி வேற ஒரு பக்கம்? நாங்கள் இன்னைக்கு இவங்க ஜேபியோட அண்ணா பொண்ணுக்கு பர்த்டே இன்னைக்கு. அதனால் எங்கள் அக்கா வீட்டிலலாம் டின்னர் இன்னைக்கு night chicken biryani, white rice, chicken gravy, rasam. ஆமாம், ஒன்லி கிரேவி. நான் இல்லை, ஒன்லி கிரேவியாக இருந்தாலும் சிக்கனில் தானே போட்டு செஞ்சேன் அந்த கிரேவி. சிக்கனை போட்டு தானே செஞ்சேன் அந்த கிரேவியை. அந்த சிக்கனோட இதெல்லாம் அதில் தான் இருக்கும். என்னமோ ரொம்ப சிக்கன் சேர்த்தாத இந்த டைமில், சரியா? எப்பா. ம். நான் மட்டும்தான் இருக்கேன் இவ. சரி, நம்ம லைவ் முடிச்சிடலாமாடி? ம், லைவ் முடிச்சிடலாமா நம்ம? ஏன் யாருமே இல்லாமல் நம்ம உட்காந்து இது வச்சுக்கிட்டு இருக்கணும். சரி, ஓகே, லைவ் முடிச்சிடுறேன். பாய்.